இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாபெரும் கட்டளை மத்தேயு சுவிசேஷத்தில் 28ஆவது அதிகாரத்தில் 19வது வசனம் சொல்லுது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து உபதேசம் பண்ணுங்கள் என்றார். இயேசு ஊழியம் செய்வதற்கு முன்னு யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரத்தில் 23வது வசனம், சாலிம் ஊருக்கு சமீபமான ஐனோன் என்னும் இடத்திலே தண்ணீர் மிகுதியாக இருந்தபடியினால் யோவானும் அங்கே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான். ஜனங்கள் அவனிடத்தில் வந்து ஞானஸ்நானம் பெற்றார்கள். மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். ஒரே முறைதான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று எபேசியர் நிருபம் 4வது அதிகாரத்திலே 5வது வசனம் சொல்லுது, அதுவும் விசுவாசமுள்ளவனாகி மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் தண்ணீரில் மூழ்கி தான் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். கிறிஸ்துவ ஞானஸ்நானம் என்பது அடக்க ஆராதனைக்கு சமமாகும். எப்படி மரித்து போன ஒரு மனிதனை முற்றிலும் புதைத்து அடக்கம் செய்கிறோமோ அப்படியே பாவத்தில் வாழ்ந்த மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவத்திற்கு மரிக்கும்போது அந்த பாவ மனுஷனை அடக்கம் செய்யும் அடக்க ஆராதனையே ஞானஸ்தானம். ஞானஸ்தானத்தில் தண்ணீர் மூழ்கும்போது இயேசுவோடு கூட அடக்கம் செய்யப்படுகிறோம். ரோமர் நிருபத்திலே 6வது அதிகாரத்திலே 4வது வசனம், கொலோசெயர் 2வது அதிகாரத்திலே 12வது வசனம் சொல்லுது, அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்படுகிறோம். தண்ணீர் மூழ்கி எழும்பும்போது இயேசுவின் உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்படுகிறோம். மரித்து போன மனிதனுடைய சரீரத்தை அடக்கம் பண்ணாமல் வைத்திருந்தால் எப்படி அழுகி நாற்றம் எடுக்குமோ அப்படியே மனம் திரும்பி பாவத்திற்கு செத்த விசுவாசி மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காவிட்டால் அவனுடைய ஆவிக்குரிய வாழ்வு அழுகி நாற்றமெடுக்க ஆரம்பித்துவிடும். அவன் இயேசு கிறிஸ்துவையும் இரட்சிப்பு அனுபவத்தையும் விட்டு பின்வாங்கி போவான். எனவே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள் தாமதமின்றி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.